அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்கள் அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளில் பெரும்பாலான விஷயத்தில் கவனம் அற்றுதான் இருக்கின்றார்கள் என்று நாம் சொன்னோம். இந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்னார்கள், நிஅமதானி மஅபூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸஹ்ஹத்து வல் ஃபராக். ஒன்று அஸ்ஸிஹா ஆரோக்கியம், வல் ஃபராக் ஓய்வு நேரம். பெரும்பாலான மனிதர்கள் இந்த ஆரோக்கியம் விஷயத்தில் கவனம் செலுத்துவதே இல்லை. எந்த அடிப்படையில் ஒரு நோய் வந்து அதனால் அதை சிகிச்சைக்காக பொருளாதாரம் தேடுகின்ற போது கிடைக்காத வேளையில் ஒரு பொருளாதாரம் ஒரு உதவியாக கிடைத்தால் அல்லாஹ் எனக்கு அருள் செய்து விட்டான் என்று அவன் சொல்கின்றான். ஆனால் அந்த நோய்க்கு முன்னதாக ஆரோக்கியமான வாழ்க்கை நீ வாழ்ந்தாயே, அது அல்லாஹ் உனக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை தானே. இதனால் தான் மனிதர்கள் அதில் கவனம் அற்று இருக்கின்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கிச் சொல்வதை பார்க்க முடிகிறது.